நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவரே நீங்கள் எல்லோரும் எடுத்து வாருங்கள் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன். என்ன பெரும் சுமை என்று சொன்னால், வெறும் கஷ்டம், ஏதோ வாழ்க்கையில ஒரு முடியாத நிலை அப்படின்னு மட்டும் இல்லை, மத ரீதியாக, ஆன்மீக ரீதியாக கடவுளை வழிபடுவதற்கு, கடவுளை ஆராதிப்பதற்கு, கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவதற்கு, ஆலயத்துக்கு வருவதற்கு அவர்களுக்கு பலவிதமான நிர்பந்தங்கள், சுமைகள் அவர்களை அழுத்தியது. அந்த நியாயப்பிரமாணத்தின்படி, திருச்சட்டத்தின்படி பல வகையான சட்டங்கள், பலவிதமான பாரம்பரியங்கள், பலவிதமான சடங்குகள், பலவிதமான பலிகள், பலவிதமான காணிக்கைகளை செலுத்த வேண்டும். நடுத்தர நிலையில் உள்ளவர்கள், ஏழ்மையில் இருப்பவர்கள் அதை செலுத்த முடியாது. இவ்விதமான ஒரு சுமையை போட்டு அழுத்தினார்கள். சட்ட ரீதியான சுமைகள், பாரம்பரிய ரீதியான சுமைகள், சடங்கு ரீதியான சுமைகள், பலி ரீதியான சுமைகள், காணிக்கை ரீதியான சுமைகள் அவர் மீது அழுத்தப்பட்டது. பெரும் சுமை. கடவுளை தரிசிப்பதற்கு, கடவுளை வழிபடுவதற்கு, கடவுளை ஆராதிப்பதற்கு, கடவுளை மகிமைப்படுவதற்கு பெரும் சுமைகள் அவர்களுக்கு இருந்தது. அந்த சுமைகள் கடவுளை சந்திப்பதற்கு தடையா இருந்தது ஒரு பக்கம். ஆகவே தான் அவர்களை பார்த்து சொன்னா, அங்க போனா அப்படி நீங்க ஏன்ட்ட வாங்க. ஏன்னா அவருக்குள் தானே திருச்சட்டம், நியாயப்பிரமாணம், இறைவாக்கெல்லாம் நிறைவேறுது. நீங்க என்னிடத்தில் வாருங்கள். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, உலக பிரகாரமாக இல்லை, உலக பிரகாரமாக மட்டுமல்ல, உலக ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் பெரும் சுமையோடு அவர்கள் இருக்கிறார்கள். கடவுளை வழிபட முடியாதபடி என்னிடத்தில் வாருங்கள். நான் சாந்தவ மனத்தாட்சி உள்ளவன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் சொல்றேன். என்னுடைய நுகம் அழுத்தாது, என்னுடைய படிப்பினை அழுத்தாது, என்னுடைய போதனை அழுத்தாது. நீங்கள் லெகுவாக ஆண்டவரை தொழுது கொள்ளலாம், ஆராதிக்கலாம், வணங்கலாம், வழிபடலாம். எந்த விதமான நிர்பந்தமும் இங்கே இல்லை என்று சொல்வதற்காக தான் அந்த புதிய ஒரு வழிபாட்டை வெளிப்படுத்தும்படியாக அந்த வார்த்தையை அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அத்தகைய ஒரு நுகத்தை நமக்கு கடவுள் கொடுத்துக்கிறார். மனத்தாழ்ச்சியோடு, மனத்தாழ்மையோடு, கனிவோடு நாம் அணியணும் என்று சொன்னால் பிரியமானவர்களே, அந்த இளைப்பாறுதலை, அந்த நிம்மதியை, அந்த சுகத்தை, அந்த பலத்தை, அந்த அருளை கடவுள் கொடுப்பார். அத்தகைய ஒரு அருமையான ஒரு இளைப்பாறுதலை பெற நம்மை நாம் அர்ப்பணிப்போம். நமக்கான அந்த கதவு திறக்கப்பட்டிருக்கு. நம்ம எந்த விதமான சுமைகளையும் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் அழுத்துவதில்லை. ஆகவே அவர்கள் சொன்னார், நமக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கார். ஆகவே ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரை பார்ப்போம், ஆண்டவரை வழிபடுவோம், ஆண்டவரை ஆராதிப்போம், ஆண்டவரை தொழுது கொள்வோம், ஆண்டவருக்கே என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக, இளைப்பாறுதலை கொடுப்பாராக. ஆமென்.